தனுசு ராசியில் பிறந்த நேயர்களுக்கு அடியேனின் வணக்கம். ஜோதிடர் புதன் we Sivasubramaniam. பொதுவாகவே தனுசு ராசி நேயர்களே எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? உங்களுக்கு இந்த புது வருஷ பலன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதே சமயம் தை மாதம் பிறந்துள்ளது. தை பிறந்தால் வழி பிறக்கும். இந்த அடிப்படையில் வந்துங்க தனுசு ராசி நேயர்களுக்கு ஒளிமயமான எதிர்காலம் காத்திருக்குது அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக சொல்லலாம். இந்த தனுசு ராசி வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் பார்க்க போகிறார். ராசியின் அதிபதிங்க அந்த குரு பகவான் தனுசு ராசியை ஏழாம் பார்வையாக பார்க்க போகிறாருங்க. அந்த பார்வையில் தனுசு ராசியில் பிறந்த ஜாதகர்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்லது நடக்கிறதுக்கு நீங்கள் கண்டிப்பாக எதிர்பாருங்க. நீங்கள் நல்லா இருப்பீங்க. மிதுன ராசிக்கு குரு பயிற்சி ஆகிறதுங்க. மிதுன ராசியிலிருந்து தனுசு ராசியை ஏழாம் பார்வையாக குரு பகவான் பார்க்குறாரு. குரு பார்த்தால் உங்களுக்கு கோடி நன்மை. உத்திராட நட்சத்திரம்ங்க, மூலம் நட்சத்திரம், பொதுவாக வந்துங்க பூராட நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த ஜாதகர்கள் தனுசு ராசியில் இருக்கிறாங்க. தனுசு ராசி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்ல ராசிங்க. எப்படின்னு சொல்லுவீங்க, 1 5 9 அடிப்படையில் இருக்கக்கூடிய ராசிங்க. வில்லுக்கு விஜயன் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். மகாலட்சுமி ஸ்தானமான தனுசு ராசி மிகவும் நல்ல ராசி. அதாவது வந்துங்க பொதுவாகவே தனுசு ராசியில் பிறந்தவங்க ரொம்ப ரொம்ப சுயமரியாதை உள்ளவங்க, வணங்கா முடிங்க. அவ்வளோ சீக்கிரத்தில் யாருக்குமே வந்துங்க அடிமைத்தனமாக வாழ மாட்டாங்க. அதே சமயம் அன்புக்கு அடிமையாக வாழ்வாங்க. அவங்களுக்கு புது வருஷம் வந்துங்க ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்குண்டான ஒரு பலனே வந்துங்க குரு பயிற்சி தான். ஆகையினால நிச்சயமாக தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு திருமண வயதில் இருக்கின்ற அந்த ஜாதகர்களுக்கு முருகப்பெருமானுடைய அருளாசியில், ஸ்ரீரங்க பெருமானுடைய அருளாசியில் கண்டிப்பாக திருமணம் நடக்கும். படிச்சுட்டுங்க வேலை தேடிட்டு இருக்கிற இளைஞர்களுக்கு அல்லது மாணவ மாணவி செல்வங்களுக்கு நிச்சயமாக எதிர்பார்த்த வேலை கண்டிப்பாக கிடைக்கும் அவங்களுடைய ஜாதகத்தின் அடிப்படையில். அதே சமயம் திசாபுத்தியினுடைய அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொழிலதிபர் ஆகிறதும், அல்லது தொழிலுக்காக முதலீடு செய்வதும், அல்லது வண்டி வாகனங்கள், விவசாயம், இது மாதிரி வந்துங்க நிறையா ஏதாவது ஒரு ஆடம்பரமாக அத்தியாவசியமாக செலவுகள் செய்வதற்கு நாம் வந்து சித்திரை மாதத்துக்கு மேலே சித்திரை பிறந்தால் சீர்குலைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல நேரமும் காலமும் தனுசு ராசிக்கு வருதுங்க. அதனால் நீங்கள் வந்து சந்தோஷமாக இருக்கலாம், தன்னம்பிக்கையோடு இருக்கலாம். உங்களுடைய குலதெய்வத்தை நீங்கள் வந்துங்க வழிபாடு பண்ணிட்டு இருங்க. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர், அனுமன் அந்த இறைவனை வந்துங்க நீங்கள் தாராளமாக வணங்கிட்டு வரலாங்க. அதே சமயம் சூரிய பகவானையும் நீங்கள் வந்து வணங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு இருக்குதுங்க. சுக்கிர பகவானுடைய நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறீங்க. முடிஞ்ச வரைக்கும் வந்துங்க நவகிரகத்தில் இருக்கின்ற சுக்கிர பகவானையும் நீங்கள் வணங்கிட்டு வாங்க. நிச்சயமாக நீங்கள் நல்லா இருப்பீங்க அப்படிங்கிறது ஒரு தீர்க்கமான உண்மைங்க. அதே சமயம் உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தாலும் அடியனுடைய தொலைபேசியில் நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். எந்த சந்தேகங்கள் இருந்தாலும் நிச்சயமாக உங்களுடைய கேள்விகளுக்கு அடியன் கண்டிப்பாக பதில் சொல்லணுங்க. உங்களுக்கு எல்லாம் வல்ல இறைவனுடைய அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அங்காள பரமேஸ்வரி தாயின் அருளாசியும் மகா பெரியவன் அருளாசியும் கிடைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.